இந்த உலகத்தில் ஆபத்தான மிருகங்கள் எத்தனையோ இருக்குது. ஆனால் அதுங்களையெல்லாம் கொத்துற பாம்பு கூட கொத்தின உடனே செத்து போயிடுறாங்க. பாம்பு கடித்து உலகத்தில் நம்ம நாட்டில் மட்டும் வருஷத்துக்கு இத்தனை பேர் சாவுறாங்க அப்படின்னு சொல்லி கூட கணக்கெடுப்புலாம் நடத்துகிறாங்க. ஆனால் அந்த பாம்பை யாரும் அடித்து கொல்றதில்ல. வீட்டுக்குள்ளே இருந்தால் கூட பத்து மணி நேரம் வெளியிலே நின்றுட்டு இருந்து பாம்பு பிடிக்கிறவங்களை வரவழைச்சி அதை பிடிச்சி ஒரு டப்பாவில் போட்டு கொண்டு போய் காட்டுக்குள்ளே விட்றாங்க. அங்கே யாராவது கடிச்சு கொல்லு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் இந்த நாய்களை மட்டும் ஏங்க தெருவில் இருந்தால் கூட சும்மா பொழுதுபோக்காக கூட அதை அடிக்கிறாங்க. கல் எடுத்து போடுறது, சும்மா போகிறாங்க, அப்படியே கல் எடுத்து அந்த நாய் மேலே போட்டு அது கண்ணு மேலே விழுவுதோ கால் மேலே விழுவுதோ எங்கேயோ விழுந்துட்டு போகுது, அது வாழு வாழுன்னு கத்திட்டு போனால் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். ஆனால் அன்புக்கு மிக ரொம்ப ரொம்ப அடிபணிகிற ஜீவன்கள் இந்த நாய்கள் மட்டும்தான். வாலாட்டிட்டு நிற்கிறது அப்படிங்கிறது வந்து தப்பான ஒரு அர்த்தம் கிடையாது. அதனுடைய பாசத்தை அது எப்படி வெளிக்காட்டும்? ஒரு குழந்தைன்னா கூட கையை ரெண்டையும் தூக்குது, அது மாதிரி நாயும் வாலாட்டுது, அவ்வளோதான். கையை ரெண்டையும் தூக்குற குழந்தையும் வாலாட்டுற நாயும் ஒன்று தான். அதுக்காக வந்து இதை வந்து வாலாட்டிட்டு நிற்கிது, இது சோறு கேட்குது, குழம்பு கேட்குது அப்படின்லாம் நீங்கள் சொல்லாதீங்க. உங்களால் முடிஞ்சால் போடுங்க, முடியலனா யாரோ போட்டுட்டு போகிறாங்க, யாரோ எடுத்துகிட்டு போய் வளர்த்திட்டு போகிறாங்க. தயவு செஞ்சு வசதி இருக்கிறவங்க, நல்லா பார்த்துக்க முடியுங்கிற இருக்கிறவங்க, சொந்த வீடு இருக்கிறவங்க தயவு செஞ்சு ரெண்டு ரெண்டு நாய் வளர்த்துங்க. தயவு செஞ்சு வளர்த்துங்க. அது உங்களுக்கு புண்ணியமாக இருக்கட்டும். ஏன்னா இதுங்கெல்லாம் அன்பு காட்டுற ஜீவராசிகள். உங்களை பாம்பை வளர்த்த சொல்லலை, கடிச்சா கொத்து கொத்திவிட்டா செத்தே போயிடுவோம். வேறு ஜீவராசிகளை வளர்த்த சொல்ல, புலியும் சிங்கத்தையும் பிடிச்சிட்டு வந்து வளர்த்த சொல்ல, நரியை வளர்த்த சொல்ல, கழுதையை வளர்த்த சொல்லலை. ஆனால் இந்த நாய்கள் வந்து நாம் சாப்பிட்ற மீதி கொடுத்தாவே அதுங்க சாப்பிட்டுட்டு நம்ம கூடவே இருக்கும். இதுங்களுடைய பாசம் ரொம்ப அபரிமிதமானதுங்க. உலகத்தில் யாருமே நாய் மாதிரி பாசமாக இருக்க முடியாது. அதை நீங்கள் வளர்த்தி பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப நல்லா புரியும். ஏன் நாய்க்காக இவ்வளோ போராடுறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. நீங்கள் ரெண்டு நாய் வாங்கிட்டு வந்து வளர்த்தி பாருங்கள், சும்மா ஒரு சொன்னங்கிறதுக்காக வளர்த்தி பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு அதுங்களை பற்றி புரியும். இவ்வளோ பாசம் ஒரு நாயினால் மட்டும்தான் நீங்கள் காட்ட முடியும். நாய்கிட்ட மட்டும்தான் நீங்கள் எதிர்பார்க்கவும் முடியும். எவ்வளோ நீங்கள் கோவிச்சிக்கிட்டாலும் மறுபடியும் நீங்கள் கூப்பிட்டிங்கன்னா அழகாக உங்கள் பக்கத்தில் வந்து நிற்கிறது அதுங்களால் மட்டும்தான் முடியும். உங்கள் பொண்டாட்டியால் முடியாது, உங்கள் பிள்ளைங்களால் முடியாது. ஆனால் இதுங்களால் மட்டும்தான். எல்லாத்து மேலேயும் பாசம் காட்டுதுங்க. எல்லாத்து மேலேயும் எதுக்கு தான் இப்படி எல்லாத்து மேலேயும் பாசம் காட்டி பாசம் காட்டி அடி வாங்கிதுங்களோ அந்த பாசத்தை மட்டும் இதுங்க மறக்கவே மறக்கிறது இல்லைங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், தெருவில் இருக்கிற குட்டிங்களை எடுத்துகிட்டு வந்து ரெண்டு ரெண்டு குட்டி எடுத்துகிட்டு வந்து வளர்த்துங்க. ஒன்று ஒன்று வளர்த்தாதீங்க, தயவு செஞ்சு ரெண்டு ரெண்டு வளர்த்துங்க. முடிஞ்சவங்க மூணு வளர்த்துங்க, நாலு வளர்த்துங்க. காம்பவுண்ட் கேட் வச்சுட்டு கொஞ்சம் பூஞ்செடி வச்சுருக்கிறவங்களாம் கொஞ்சம் இந்த மாதிரி தண்ணி ஊற்றி விட்ருங்க. இந்த மாதிரி பைப்புக்கிட்ட வந்து அதுங்க க அதுங்க படுத்துக்கும், கொஞ்சமாக சாப்பிடுங்க. அதுங்க பாட்டுக்கு ரொம்ப பாதுகாப்பாக இருக்குங்க, ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். அதுங்க காலபைரவருடைய வாகனம்னு சொல்கிறாங்க. அது காலபைரவர் ஒரு வேளை இது மேலே ஒரு வேளை அப்படி காலபைரவர் வந்தார் அப்படின்னா உங்களுக்கு செல்வாக்கும் கண்டிப்பாக கொடுப்பாரு. செல்வாக்குங்கிறது பணம் மட்டும் இல்லை, சந்தோஷமாக இருக்கிறதே செல்வாக்கு தான். எனக்கு போதுங்கிற நிறைவாக இருக்கிறதே செல்வாக்கு தான். எத்தனை பேர் எவ்வளோ பணம் இருந்தால் பத்துது? சூர்யா சொல்கிற மாதிரி அள்ளி அள்ளி கடவுள் கொடுத்தா கூட கிள்ளி கிள்ளி வாங்கி திங்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க என்றைக்குமே பணக்காரர் கிடையாது. இதை வளர்த்துங்க, நீங்கள் கண்டிப்பாக நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பீங்க.